ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேக்கரியில் கிடைக்கிற, டீ கடையிலலாம் கிடைக்கிற இந்த ரிங் முறுக்கு வீட்லேயே எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு கப் மைதா மாவு இருந்தால் போதும், ஒரு தட்டு முறுக்கு வரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ ஒரு கப் மாவுக்கு ஒரு கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். அதை எடுத்து ஒரு கடாயில் ஊற்றி உப்பு போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இந்த கடை இந்த இந்த பாக்ஸில் தான் நான் ஒரு கப் மாவு எடுத்தேன். அதில் என்னென்ன பொருள் போடுறதுன்னு பார்த்துடலாம். ஒரு ஸ்பூ அரை ஸ்பூன் வந்து சீரகம், அரை ஸ்பூன் வந்து ஓமம், மிளகு வந்து கொஞ்சம் நுணுக்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டேன். அப்புறம் எள், வெள்ளை எள் வந்து ஒரு ஸ்பூனு, அப்புறம் பேக்கிங் சோடா அது ஒரு கால் டீஸ்பூனு. இதெல்லாம் போட்டு இது தனியாக கலந்து வச்சுருங்க. ஏன்னா இது வந்து நம்ம கொதிக்கிற எண்ணெயில் போட போகிறோம். பெருங்காயமும் போட்டு வச்சுக்கோங்க. பெருங்காயமும் போட்டால் தான் அந்த முறுக்கு ஐட்டத்துக்கெல்லாம் நல்லா இருக்கும், மணமாக இருக்கும். நம்ம இப்போ இந்த தண்ணியில் வந்து அடுப்பு பற்ற வச்சு அந்த கடாயை வச்சுருக்கிறோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுருக்கேன். கொதிக்கட்டும். நல்லா கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த மாவு போடும்போது அந்த பசத்தன்மை போய் முறுக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு கொடுக்கும். இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் மாவை போட்டு கொஞ்சம் சிம்மில் வச்சுங்க. நல்லா வேகணும். மாவு நல்லா வெந்தால் தான் நம்ம அந்த ரிங் முறுக்கு போடும்போது மொறு மொறுன்னு இருக்கும். இல்லைன்னா செவ செவுன்ட்டு ஒரு நமத்து போன மாதிரி ஆகிடும். நல்லா ஹீட்டாக இருக்கணும். கொஞ்சம் சிம்மில் வச்சு இது நல்லா எல்லா மாவுலேயும் தண்ணி நல்லா படுற மாதிரி கலந்து விட்டு இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ கலந்து விட்டு நல்லா சூடு வந்து எல்லா மேலேயும் பட்டிருக்கும். இப்போ கலந்து விட்டுட்டு அதை மேலே மூடி போட்டு மூடி வச்சிடணும். கொஞ்சம் நேரம் சூடு ஆறுனதும் அதுக்கப்புறம் நம்ம கையை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைக்கலாம், பிசைஞ்சிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஆர்ஸாக பிசைய வேண்டியதில்லை, ஓரளவுக்கு பிசைஞ்சாலே போதும். சூடு க கை பொறுக்கிற அளவுக்கு இருக்கும்போது இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ முறுக்கு பிடி எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி அச்சு இருக்கும், இதில் வந்து புழிஞ்சிக்குங்க. இன்னொன்று கூட இருக்கும், அது சின்னதாக வரும், இது கொஞ்சம் பெருசாக வரும். இது நம்ம கையிலேயே கூட உருட்டிக்கலாம். இருந்தாலும் இதில் கொஞ்சம் பிழிஞ்சு எடுத்தால் சீக்கிரமாக ஆகும். கையிலன்னா ஒவ்வொன்றா வந்து உருட்டிக்கிட்டு இருக்கணும். அதில் வந்து முறுக்கு பிடியில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கிங்க. இப்போ இது மாதிரி போட்டு சூடாக இருக்கும்போது வரிசையாக புழிஞ்சு வச்சுருங்க. ஆறி போச்சுன்னா வந்து பிழியறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி நீட் நீட்டாக வாக்கில் பிழிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் ரிங்கு பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இந்த மாதிரி புழிஞ்சி நீங்கள் கீழே உக்காந்துக்கிட்டு இந்த மாதிரி செஞ்சுன்னு ஒரு நாளைக்கு எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போ அந்த புழிஞ்சு விட்டது பாருங்கள், எடுத்து இப்படி ஒரு விரலில் வந்து இப்படி சுற்றி ஒரு அழுத்து அழுத்துனிங்கன்னா அந்த ரிங்கு ரெடி ஆகிடுது. ஃபஸ்ட்டு விட ரெண்டாவது புழிஞ்சு நம்ம செய்யும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துச்சு. செய்கிறதுக்கு ரொம்ப ஆசையாக இருந்தது. எவ்வளோ வேணால் செஞ்சு வச்சிடலாம் போல் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து இது இன்ட்ரெஸ்டிங்காக செய்யலாம். குழந்தைங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட அழகாக செஞ்சு கொடுப்பாங்க. நல்லா வந்து அந்த இது வந்து கட் ஆகாது, மாவு வந்து நீட்டமாகவே இருக்கும். எனக்கு செய்ய செய்ய ரொம்ப ஆசையாக இருந்தது. அப்புறம் நான் வந்து நிறையா எடுத்து கீழே வச்சுட்டு நான் வந்து இதை புழிஞ்சி ரிங் பண்ணி வச்சிட்டேன்.
பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்ட்டு. ஒவ்வொன்றும் வந்து நல்லா வந்து ப்ரெஷ் பண்ணி விட்டுடுங்க. இல்லைன்னா எண்ணெயில் போடும்போது தனியாக வந்துடும். அவ்வளோதான், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இப்போ மறுபடியும் ஒன்று புளிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி நீட்ட நீட்ட வாக்கில் புளிஞ்சு வச்சுருங்க. கொஞ்சம் ஆறுனா கொஞ்சம் புளியறதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் முதல்லையே வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் எடுத்து ரிங் பண்ணி வச்சாச்சு. இதுதான் ரிங் முறுக்கு. விரலில் சுற்றி சுற்றி நம்ம மடித்து இது பண்ணுறதுனால தான் அது ரிங் முறுக்கு. இப்போ பாருங்கள், ஒரு கப் மாவுக்கு எவ்வளோ வந்திருக்குன்ட்டு எல்லாம் வந்து கீழே உக்காந்துக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ரிங்காக சுற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கும்போது, அப்படி சாப்பிட்ணும் போல் இருக்குது. இப்போ ஒரு கடாய் வச்சு ஆயில் ஊற்றி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இது வந்து ஒரு தட்டில் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஒவ்வொன்றா போடுறத விட ஒன்று முன்னாடி வெந்துடும், ஒன்று அப்புறமே வெந்துடும். நம்ம ஏன்னா அது வந்து ஒட்டுக்கா போடும்போது எல்லாம் சேப் மாறிடுமோன்னு நினச்சி நம்ம இது பண்ணுவோம். அதனால் சின்ன தட்டில் ஃபஸ் ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்து பத்தாக எடுத்து வச்சுக்கோங்க. அது இந்த மாதிரி ஆயிலில் போட்டு அந்த ஒரு கம்பி இருக்கும், இந்த பணியார திருப்புற கம்பி எல்லாம் வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை திருப்பி திருப்பி விடுங்க. ஏன்னா முதல்ல போட்டு கரண்டி போட்டுக்கிட்டோன்னா அது வந்து சேப்பு வந்து உடஞ்சிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக கோல்டன் ப்ரௌனில் அருமையாக வந்திருக்கு. இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டா வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் செய்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டு எடுத்தாச்சு. இப்போ இன்னொரு பேட்சும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய போட்டு போட்டு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நாலு பேஜ் போட்டேன். இந்த இவ்வளோ முறுக்கும் அருமையாக இருந்தது செய்கிறதுக்கு. ரொம்ப முறுக்கு விட நமக்கு இந்த ரிங் முறுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் செய்கிறதுக்கு. சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஒரு கப் மாவு இருந்துச்சுன்னா போதும், ஒரு வாரத்துக்கு தேவையான ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் மொத மொதல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனும் அழுத்தினீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.